இப்போ வரை என்ன டிஎம்கே என்ன டார்கெட் பண்ணுறது, இவங்க என்ன டார்கெட் பண்ணுறாங்க, அவங்க என்ன சுமூகமாக முடிங்க, இதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம் நாங்கள் பண்ணிக்கிறோம். நான் என்ன சொல்கிறேன், எங்களுக்கு சமுதாயம் இருக்குது, நீங்கள் வேலை கொடுக்க வேணாம், ஊருக்கு உலகத்துக்கே வேலை கொடுக்குறது நாடார் சமுதாயம்.
ஆமா ஆமா ஆமா.
எங்கள் பிள்ளைய இப்படி நிற்கிதுன்னா நாங்கள் ஒரு வேலையை கொடுத்துருவோம், இவனை தூக்கி போய் வேலையை கொடுத்துருவோம்.
நல்லா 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 நல்லா.
கட்சி நாடாட்ட பேசிட்டேன்னா நல்லபடியாக வேலையை வாங்கி கொடுத்துருவோம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
எங்களுக்கு அதுக்கு அண்ணாச்சி இருக்காங்க, சுபாஷ் அண்ணா இருக்காங்க, கறிக்கொள்ள அண்ணாச்சி இருக்காங்க, அதெல்லாம் இருக்காங்க.
நல்லா.
ஆனால் நியாயமான தீர்வு கொடுங்கன்னு கேட்குறோம். அவனை அடிச்சு ஒரு கொலை தான் இங்கே, அதாவது வெளியே அடிச்சு நீங்க கொண்டு எங்கேயோ புத்தி போட்டு போயிருந்தா கூட இது தெரிஞ்சிருக்காது.
நிச்சயமா நல்லா.
மடப்பத்தில் கொண்டாந்து கோயிலுக்கு பின்னால வேலை நிப்பாட்டி இவனை உள்ள வச்சுக்கிட்டு அவனை தூக்கி போட்டு இதுல வாய்க்கால போட்டு ஒன்றரை மணி நேரம் அடிச்சிருக்காங்க.
உடனே உங்களுக்கு
இவனை மறுநாள் காலத்துக்கு இவனை அடிச்சு
இவனுக்கு அடி இந்த மாதிரி ஒன்றரை மணி நேரம் அடிச்சிருக்காங்க.
ஆ.
அடிச்ச பிறகு அந்த இடத்துல அவனுக்கு மோசம் வெளியாகுது, நீர் போயிருது, பிளட்டு காதுல வருது, அதோட அவன் இறந்துடுறான்றது இவங்க கன்ஃபார்ம் பண்றாங்க. அதுக்கப்புறம் அவனை தூக்கி வந்து வேன்ல தான் நீ ஏத்தன கூட்டு போய் நடந்து நான் கூட்டு போறேன், அதுக்கு மாப்பிள்ள தான் கூட இருக்கேன், அவன் தம்பி தான் வேன்ல உட்காந்து பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க என்ன செய்றாங்க, அதை முடிச்ச உடனே டக்குன்னு கொண்டு வந்து ஒரு ஆட்டோவை எடுத்துட்டு ஜிஹெச் கொண்டு போறாங்க. இவங்க டெத் டெத்து ஆயிட்டேன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன செய்றாங்க, இவனை கொண்டு போய் மதுரைக்கு கொண்டு போறாங்க.
ஓ.
சிவகங்கையில ஆஸ்பத்திரி இல்லையா?
ஆ.
இங்கே இல்லை, மாவட்ட ஆஸ்பத்திரி இருக்கு, அரசு ஆஸ்பத்திரி இருக்கு, டிஎம்கே வச்சிருக்கு, அரசு ஆஸ்பத்திரி இருக்கு, அங்க கொண்டு போ.
ஆமா, சிவகங்கை மாவட்டம் ஆஸ்பத்திரி. ஆமா.
அவன் அங்கே மரணம் அடைஞ்சிட்டா கூட ஜிஹெச்ல இருக்க இதுல பெண்ண வரையில நீ சேர்த்துருக்கணும். இங்கே இது வந்தோடனே என்ன செய்றாங்க, இங்கேருந்து மதுரை கொண்டு போய் அங்க பிரைவேட் ஆஸ்பத்திரியில சேர்த்தோம், அங்க காப்பாற்ற முடியாதுன்னு சொன்னோடனே ஜிஹெச்ல கொண்டு போற வழியில இறந்துட்டாங்க, ஜிஹெச்ல இப்ப கொண்டு போய் போட்டுருக்காங்க. இதே காலையில எட்டு மணிக்கிட்ட இந்த இடத்துல தான் பணம் இருக்குன்றத தகவல எஸ்பி சொல்றாங்க.
காலையில.
இன்னும் நாங்க பார்க்கல, என் தங்கச்சி பார்க்கல, அவனும் பார்க்கல, இன்னும் நாங்க அவன் தான் இருக்கோம், பார்க்கல,
இன்னும் முகத்தை பார்க்கலண்ணே.
ஓ.
யாரு முகத்தை?
முகத்தை பார்க்கல. எங்களுடைய கோரிக்கை, நாடக சமுதாயம் சார்ந்த கோரிக்கை, எங்களுக்கு இப்ப அண்ணனும் சுபாசனை கூட இருக்கவங்களும் வந்திருக்காங்க, மீடியாவுக்கு வருவாங்க. எங்களுடைய கோரிக்கை நாங்க என்ன கேட்கிறோம், அவன் எந்த அவன் களவான்ற பையன் கிடையாது. நீ களவான்றவனா இருந்தா அந்த பொம்பளை கம்ப்ளைண்ட் கொடுத்ததுல அவ கொண்டு வந்தது உண்மையா?
ஆமா
போலீஸ் எனக்கு சொல்லு, காவல்துறை அதான் எனக்கு ஒப்பி.
ஆமா.
இப்ப நான் இருக்கேன், நான் இப்ப இந்த இடத்துல இருக்கேன், இந்த செல்லுக்குள்ள ஒரு வேற லட்ச ரூபாய் செக்கை வச்சிருந்தேன், என்னை வச்சுட்டு போன செக்கை எடுத்துட்டு என் ஜெல்ல போட்டு போயிட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா இந்த காவல்துறை அவங்க
ஆமா.
நீங்க எம்எல்ஏ அவங்களுக்கு எது நல்லா நினைக்கிறாங்களோ அவங்க ஒண்ணும் சொல்லாதீங்க.
நீங்க எம்எல்ஏ அவங்களுக்கு எது நல்லா நினைக்கிறாங்களோ அவங்க ஒண்ணும் சொல்லாதீங்க.